ஆமா,
ஏன் புரட்டாசி மூணு? ஏன் இன்னைக்கு என்னாச்சு?
ஆடி பத்தாம் தேதி அவருக்கு பிடிக்காது.
ஏன்
ஆடி பத்தாம் ஆடிக்கிட்டே போயிருமா.
ஆ
பொட்டாசி பத்தாம் தேதி புதக்குன்னு விட்டுருவாராம், கல்ல ஊண்டிடுவாராம்.
என்னத ஊண்டட்டும் ஊண்டட்டும்.
எங்க நீ ஊண்டட்டும் நல்ல மகராசி.
ஏய் முகரம் இதை பத்தியா எதுல கைய வைக்கிற?
எதுல
அவன் கம்பு கொடுத்தாக்கா வந்தேன். கம்பு கொடுத்து வரும்போது அப்படி தடவுனே அடுத்த அவன் தவிர்த்தேன்.
நான் பூவெடுத்து வைக்கணும் முன்னால, அத வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால. ஏன் மச்சான் மச்சான்
ஓ வாயில வச்சா ஏ மச்சான் மச்சான்
தலைவா நீ பாடு தலைவா, நல்லா இருக்கு.
மச்சான் மச்சான்
ஓ வாயில வச்சு ஏழை அருள் கொட்டு ஏழை கொட்டை ஒடிச்சு உன் கொட்டை ஓ வாயில வச்சு ஏழை
ஏன் மச்சான் மச்சான்
அவங்க தாங்க
அட வச்சதுல எப்ப உண்டாச்சு?
ஏ மச்சான் மச்சான் ஓ வாயில வச்சு.
என்னவா இருக்கும்? நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால. ஏன் மச்சான் மச்சான்
அண்ணே
எல்லா கலையும் ஒன்று சேர்க்கிறேன் தான்.
அண்ணே என் தங்கச்சி எப்படி பாடுது பாருண்ணே.
மணியண்ணா மணியண்ணா குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
அண்ணே ஏய்
குத்திட்டாலும்
அண்ணே யோகா பண்ணுதுண்ணே.
ஆ மோட்ரு சுச்சியை போடுறாரு. மோட்ரு சுச்சியை போட்டு போய கிளப்புறேன்.
என்ன எச்சி தொட்டு போ தொட்டா சாக்கடிக்காதானே?
ஏழை அவன் வேற மாதிரி பண்ணுறானா முண்டை.
போடட்டும் போடட்டும்.
அதான்டா உரிமையில எச்சிய தொட்டு இழுத்தா தானே ஊ
என்னது உரிமையில?
ஊன்னு சத்தம் கேட்கும்.
நான் ஒரு பாட்டு பாடுறேன், இந்த பாட்டை வாங்கி பாருங்களா?
இரு, இன்னும் நான் பாட்டு குறை பாட்டே முடிக்கலையே.
ஓர பாட்டு இருக்கா?
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி தத்த.
குத்து ராண்டி குத்து ராண்டி.
ஏய் இங்கிட்டு திரும்பி நில்லு, பாட்டு அப்புறம் வரணும்ல.
எதுக்கு அந்த பக்கம் திரும்ப சொல்ற? ஓ முகரே பாரு, உன் முகரை பார்த்தா வர்றதும் போயிரும் போல.
பாட்டு எப்படி வரும்? ஏய் ஏய் தனப்பிரியா அங்கிட்டு திரும்பு.
ஏய் சூத்து வத்தி, ஏய் என்ன
ஏய் ஏய்
ஐயோ ஐயோ தலைவன் நெஞ்சிலே கையை செலுத்தியா நீ?
ஏய் விட்றா, நெஞ்சிலாத வச்சுட்டு போகுது. நெஞ்சில ஏலே ஏலே பொம்பளை அடிக்கும் போது வர மாட்டேன்றான் ஏழப்பைய. என்ன என்ன
நான் அந்த பாட்டை பாடுங்க. பூம்பாவா
பூம்பாவா
ஆம்பள் ஆம்பள்
ரெண்டு பேரும் பின்னாடி போயிட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்க.
தலைவா
பாட்டு பாடிட்டு பின்னாடி எதுக்கா போயிட்டு ஓயாம கையடிச்சுக்கிட்டே இருக்குது.
பூம்பாவா
ஐயோ பூம்பாவா, ஐயோ
நல்லா போயிட்டு போ.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
First letter of the alphabet.
மாடு பசு மாடெல்லாம் அது வாட்டு நிக்குதுக்கு காளை மாடுதான் தவுதுல. உரி உரி உரி.
மாடு ஏனே தாவ மாட்டேங்குது?
மாட்டுக்கு மாத்திரை விட மறந்துட்டேன்டா.
நீ என்ன வேணாலும் செய்ய, நான் தலையிட மாட்டேன். சாப்பிடு.
சாப்பிடுன்னு சொல்லிட்டு அண்ணா சம்பளத்தை பிடிப்பானே, சாப்பிடுன்னு சொல்லிட்டேன்டா.
நான் தங்க குட்டி சிங்க குட்டி
ஐயோ, நீ தங்கா குண்டி பீ குண்டி.
பாடுங்க. என்னையா பாடி தொலைகிற?
ஏன்னா ஆல்ரெடி என் தம்பி மாத்திரையோட தானே தெரிறேன்.
ஏய், ஓ வயசுக்கெல்லாம் மாத்திரை, ஓ வயசுக்கு மாத்திரை தேவையில்லை.
அது நீர் அடப்பு மாத்திரை.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
Jayapriya,
நான் தொட்டு தொட்டு எடுக்க வரும் ஜோரான தங்கரதம். அட நான் தங்க கட்டி சிங்க குட்டி. செய்யட்டா செய்யட்டா செய்யட்டா.
அண்ணே கோவப்படாதானே, வாண்ணே.
what bro, what mister கதவாளி முண்டை.
அது என் தலையெழுத்துக்கு உங்கெல்லாம் குறை சொல்ல முடியாது.
ஏன் என்னாச்சு புத்ரு?
ஏன் நேரம் அப்படி இருக்கு? எனக்கு கிடைச்ச யோகா.
ஏன்
அவ குந்தாணி மக குத்துறது ஊரா ஏன்ட்ட சுத்திட்டு குத்துறது ஓட்ட வந்து குத்துறாளே. ஏய் செய்ய வர்றியா?
இங்க வா.
பாக்கு. ஹலோ தம்பி, ஒரே ஒரு பாட்டு, ஒரே ஒரு பாட்டு. பாக்கு வெத்தலை மாத்து, பாக்கு வெத்தலை மாத்தணும் ஜெயப்பிரியாவ தக்கத்த தக்கத்த
என்ன சொல்லுது?
கசகசன்னு இருக்கு, குளிச்சுட்டு வருவியன். அதான் கச்ச கச்சன்றேன்.
என்னமோ அதை வந்து என்னமோ இது பண்ண போற மாதிரி.
ரொமான்ஸ் டைம் மருதமணி.
தாம் தும் தாம் ஆ தா ஆ
கழு கழுத்தை சாய்ச்சி வச்சுட்டு மம்பட்டி கணக்கிட்டே அடிப்பேன் முண்டை.
தலைவன்டா.
ஏய் வேப்பங்கொலையை வீசுறியாக்கும், உன் கொலை தரிச்சு போகும்.
உனக்கு வேர்க்குது, எனக்கு வேறே ஆத்து போச்சு. பூம்பாவா
அப்புறமேல செய்யுங்க போகிறோம், இறங்க போகிறோம்.
அம்புல் அம்புல்.
நான் உன்னைய மதியம் ஒரு மணிக்கு பார்க்கும்போது வெயில் அடிச்சிச்சு.
ஆமா,
ஆமாம்,
அப்ப வெயில் அடிக்கும் போது சூடா இருந்திருக்கும், மழை தூருக்கும் போது அப்படியே குளு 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 குளுன்னு இருந்திருக்குமே.
நீ சீமக்கருவு தூரில் வரும்போது நான் எப்படி இருந்தேன் மத்தியா?
ஆமா, நீ கையெடுத்துக்கிட்டு இருந்த எனக்கு கையினால் அந்த முள்ளுகள்லாம் சுத்தம் பண்ணி கொண்டு இருந்தார். ஒழுக்க விழுப்பம் தரும் உயிரின ஊம்பம்.
ஜெயா, இடது கையில் நான் என்ன பார்ப்பேன்?
சரியா? இடது கையில பிய்யத்தையும் பார்ப்பேன்.
ஏய், இது சுத்தம் பண்ற கை பீ கைன்னு சொல்றா.
ஆத்தா கபட்டில் எத்துவேன் உன்னை.
ஏழை பின்னாடி போயிருச்சு, தண்ணி அடைக்காம கண்ணெடுத்து தொடச்சிச்சு, பூரா கையில ஓட்டுச்சு.
ஐயோ வீச்சமடுத்தவன் என் பேசும்போதே உமட்டுதாடா. சே கண்டங்கர்
அத்திந்து
வெம்பும்பு
உம்மு உம்மு உம்மு.
வாடா என் தங்கம்,
வாடா தங்கா வாடா. ஐயோ வாழத்தண்டு உம்மா தக்க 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 தக்க.
நான் உன் பின்னாடி மண்டையை முட்டை வைப்பேன்.
ஏழை மண்டே நீ முன்னாடி மண்டே முண்டவை, நானும் பின்னாடி தக்க தக்க தக்க.
என்ன இப்படி பேசுறியா?
அவன் பேசினா நீ அவன்கிட்டயே நோங்கிட்டு போ. அவன் வர்றான் இல்லை, எதுக்கு வர்றான் தெரியுமா?
எதுக்கு வரேன்? மோந்து பாக்கறக்கா?
உன் சிலிண்டரில் ஓசை சொல்லுவ வரேன். இங்கே பாரு,
சொருகட்டும் சொருகட்டும்.
முன்னாடி வந்து மோந்து வாக்குறேன்னா பொடு கிடையாது, உன் போடு.